மனிதரில் புனிதர் புனித ஜோசப் கலாசாந்த். ஸ்பெயின் நாட்டின் ஆரகோன் மாநிலத்தில் கலாசான்ஸ் நகரில் இவர் பிறந்தார். இளமை முதல் தெய்வ பயத்திலும் நன்னடத்தையிலும் நாளுக்கு நாள் வளர்ந்து வந்தார். கல்வி பயிலும்போது தமது வயதுள்ள தோழர்களுக்கு புத்தி புகட்டுவார். இவருக்கு இவர் பெற்றோர் திருமண ஏற்பாடு செய்யும்போது அதை வெறுத்து தள்ளி குருமடம் சென்று குருப்பட்டம் பெற்றார். தேவ ஏவுதலின்படி ரோமைக்கு சென்று அங்கே ஏராளமான பிள்ளைகள் தீய வழியில் நடப்பதைக் கண்டு வருந்தி ஒரு கல்விக்கூடத்தை நிறுவி ஆயிரக்கணக்கான பேர்களுக்கு கட்டணமின்றி கல்வி கற்றுக் கொடுத்தார். துறவற சபையொன்றை நிறுவி குருக்களை சேர்த்து பிள்ளைகளின் உடல் ஆன்ம நன்மைகளை கவனித்தார். இவரது காலத்தில் நாற்பது ஆண்டளவாக இவரது பணி வளர்ச்சியடைவதை பார்த்து கொண்டிருந்தார். ஆனால் அந்தோ இறுதியில் சிலுவையும் சிறுமையும் காத்து கொண்டிருந்தன. இந்த சிலுவை பத்து ஆண்டுகள் வரை தொடர்ந்தது. ஐநூறு பேர்களை கொண்ட இந்த துறவற சபையில் பெரும் பிளவு ஏற்பட்டது. ஊடுருவல் போல் சபையில் வந்து சேர்ந்த ஒருவர் விளைவித்த குழப்பத்தால் புனிதர் ஒதுக்கப்பட்டார். சபையே நீர்க்குமிழியாகும் போலிருந்தது. ஆனால் இறைவனின் பேணுவதால் இருபது ஆண்டுகளுக்கு பின் உயிர் பெற்றது. இந்த சூறாவளியின் போது அனைவருக்கும் அவர் தந்த அறிவுரை, ஆண்டவர் தந்தார், ஆண்டவர் எடுத்துக்கொண்டார், ஆண்டவரின் பெயர் புகழப்படுக. இவர் சிறை கூடங்களுக்கும் மருத்துவமனைகளுக்கும் சென்று அங்குள்ளவர்களுக்கு தம்மால் இயன்ற உதவி புரிந்தார். இவர் புதுமை செய்யும் வரம் பெற்று பல ஆண்டுகளாக இறைவனுக்காக உழைத்த பின் தமது தொண்ணூற்றி ரெண்டாம் வயதில் அழியாத பேரின்பத்தை பெற்றுக்கொண்டார்.